வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவு. மரதக கமுல அரிசி மொத்த விற்பனை நிலையத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு. அம்பாறையில் பாடசாலை ஒன்றின் அதிபர் ஆசிரியர் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம். நூலிழையில் உயிர் தப்பிய புடின் வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. அதன்படி நாளை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் குறித்த அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். சகல அரசியல் கட்சிகளினதும் செயலாளர்கள், வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் அவர்களின் செலவு அறிக்கைகளை தனித்தனியே அந்தந்த மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். மரதக கமுல அரிசி மொத்த விற்பனை நிலையத்தில் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக மரதக கமுல அரிசி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் பி கே ரஞ்சித் தெரிவித்துள்ளார். சில வர்த்தகர்கள் அரிசியை பதுக்கி வைத்துள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை உப்பு தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உப்பு விரைவில் நாட்டை வந்தடையும் என தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை ஆலையடி வேம்பு பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஒருவர் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு முன்பாக குறித்த பாடசாலையின் ஆசிரியர்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காப்போது சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் மாணவர்களுக்கு செயலமர்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்த நிலையில் அதனை அறிவிப்பதற்காக கடந்த வெள்ளிக்கிழமை அதிபரும் ஆசிரியரும் மாணவர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றுள்ளனர். இதன்போது குறித்த மாணவரின் உறவினர் ஒருவர் அவர்கள் இருவரையும் தாக்கியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முற்பகல் ஒன்பது மணி அளவில் திருக்கோவில் கல்வி வலயத்தின் கீழ் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலில் இருந்து ரஷ்ய ஜனாதிபதி புடின் நூலிழையில் உயிர் தப்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே போர் தொடர்ந்து வருகின்ற நிலையில் அண்மையிலும் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபத்தி ஆறு ட்ரோன்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தி உக்ரைன் ரஷ்யாவை நிலைகுலைய வைத்தது. இந்த நிலையில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலில் இருந்து ரஷ்ய புடின் உயிர் தப்பிய விவரம் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் மே இருபதாம் தேதி நடந்ததாக சர்வதேச ஊடக தகவல் தெரிவிக்கின்றன. குருக்ஸ் பகுதிக்கு புடின் ஹெலிகாப்டரில் சென்று கொண்டிருந்த போது அதன் பாதையை நோக்கி ட்ரோன் ஒன்று வருவது கண்டறியப்பட்டுள்ளது. அதனை இடமறித்து ரஷ்ய வான் பாதுகாப்பு படை அளித்த நிலையில் இதன் மூலம் உலங்கு வானூர்தியில் இருந்த புடின் உயிர் தப்பினார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குர்ஸ்க் வான்வெளியில் உக்ரைனின் ட்ரோன்கள் எவ்வாறு அத்துமீறி நுழைந்தது என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன் தாக்குதலின் போது உலங்கு வானூர்தியில் புடின் இருந்த நிலையில் இது குறித்து உக்ரைன் அரசு அந்நாட்டு இராணுவமோ எவ்வித விளக்கமும் வெளியிடவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.